Hi guys, welcome back to Prabha A to Z jobs. வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸலண்டான job opening என்ன பார்த்தீங்கன்னா, company name ENX power private limited. இந்த நிறுவனத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி, அக்கமடேஷன் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10th படித்தவங்க, 12th, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் முயற்சி செய்யலாம். இந்த கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் செங்காடு பூந்தமல்லி இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாமே பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 17,500 ரூபாயிலேருந்து அப் டு 20,000 வரைக்கும் கிடைக்கும். உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி சம்பளம் டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால் நீங்கள் கால் பண்ணி கேட்குறப்பையும் டீட்டெயில்ஸ் தெளிவாக கேட்டுக்கோங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, அட்டண்டன்ஸ் அலோன்ஸ் உங்களுடைய வருகையை பொறுத்து கொடுப்பாங்க. 8 ஹவர் ஷிஃப்ட்டு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணுற அவரை ஓடியாக கன்வெர்ட் பண்ணி அதற்கான சம்பளமும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷனும் இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்பெனிலேருந்து நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் எந்த லொக்கேஷனில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும், மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட வேண்டியதில்லை. நம்ம Prabha A to Z job ரெஃபரன்ஸில் போனால். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.